வணக்கம். அதிகாரம் 40, கல்வி. குறள் எண் 393. கண்ணுடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கண்ணுடையர் என்பவர்னா விழி இரண்டும் உடையவர்கள் இவர்கள் என்பவர் என்கின்றவர். கற்றோர் அப்படின்னா கற்றவர்களை சான்றோர், அறிவுடையோர், தெளிந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இரண்டு விழிகளை உடையவர் என்பவர் கற்றோராக கருதப்படுவர். அதாவது அந்த விழிகளை சரியாக பயன்படுத்தி நம்ம கற்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது கற்றவர்களே அந்த இரண்டு விழிகளை உடையவர்களாக காணப்படுவர். சரி, கல்லாதவர்கள் அடுத்ததான் சொல்கிறாங்க. முகத்திரண்டு புண்ணுடையர், புண்ணுன்னா என்னது? வடு. முகத்தில் இரண்டு வடுக்களை உடையவர்களாகவே கல்லாதவர்கள் பார்க்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள் கிறிஸ்பாக என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இரண்டு விழிகளை உடையவர்களாக கருதப்படுபவர்கள் யாரெனில் கற்றவர்கள், கற்று தெளிவான அறிவுடையவர்கள். அதே போன்று யார் ஒருவர் கல்லாதவர்களாக இருக்கிறாரோ அவர்களுக்கு முகத்தில் இரண்டு வடுக்களே உள்ளது அப்படி என்று உலகத்தோர் கூறுவர் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: கற்ற சான்றோரே விழியுடையவர்களாவர், கற்காதவர்கள் முகத்தில் இரண்டு வடு உடையோர். அதாவது வடுக்களை கண்களை தான் வடுக்கள் என்று கூறுகிறார்கள். அதற்கு தான் நான் கண்களை அந்த அடைப்புக்குறிக்குள்ள சொல்லியிருக்கேன். வடு உடையோர் எனப்படுவர். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.